அடிப்படை ஜோதிட பாடத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த புதிய யூடியூப் சேனல்ல இந்த வகுப்புல இருந்து உங்களுக்கு அடிப்படை ஜோதிட பாடங்கள் தெளிவாக இலவசமாக கற்றுத்தர இருக்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆரம்பம். இது வரைக்கும் ஜோதிடமே தெரியாதவர்கள், ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கான பதிவு இந்த முதல் பதிவிலிருந்து ஆரம்பம். இந்த சேனல் நீங்க இதற்காக Subscribe செய்து கொண்டு bell button all button click செய்து கொண்டால் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். வாரந்தோறும் ரெண்டு ரெண்டு வீடியோ வருங்க. அடிப்படை ஜோதிட பாடம் இதுல இருந்து இலவசமா நீங்க கத்துக்கலாம். அடிப்படை ஜோதிட பாடம் முழுக்க நீங்க கத்துக்கலாம். சரி, இப்ப இதுல நாம பார்க்க இருக்கிறது இப்பொழுது 12 ராசிகளுடைய விளக்கம், அந்த ராசிகளுடைய தன்மைகள். இதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நீங்க புரிஞ்சுக்கணும். கட்டம் பொதுவாக வந்து பாருங்க, இந்த கட்டத்தை வந்து நோட்டு புத்தகத்தில் போடும்பொழுது நிறைய பேருக்கு இப்ப தெரியுது கட்டம் எப்படி போட வேண்டும் என்பது. அதை பற்றி உங்களுக்கு விளக்கம் வேணும்னா நான் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துல இருந்து தான் நாம ராசிகளை கணக்கிடுகிறோம், ராசிகளை கணக்குல எடுத்துக்கிறோம். இப்ப ராசி பலன்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் எடுத்து எந்த ராசி சொல்றாங்க? மேஷம். இது காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவாங்க மேஷத்து அடிப்படையில. இங்கதான் இதுதான் முதல் வீடு, ரெண்டாவது வீடுன்னு சொல்லுவோம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். 12 ராசிகள். ஒரு நோட்டு புத்தகம் எடுத்துக்கோங்க. வரிசையா இந்த யூடியூப் பதிவை முழுசா பார்த்துருங்க ஃபர்ஸ்ட், சரிங்களா? பார்த்துட்டு நான் சொன்ன விஷயத்தை மெதுவாக அழகாக குறிப்பெடுத்து எழுதிக்கணும். ஸோ மேஷம், ரிஷபம் முதலான 12 ராசிகளின் வழியாக நவ கிரகங்கள், ஒரு ஜாதகத்தில் நவ கிரகங்களும் இருக்கும், லக்னம் எழுதப்பட்டிருக்கும், நவ கிரகங்கள் இருக்கும். இதனை கொண்டு ஒரு மனிதனுடைய கர்ம வினைகள், அவருக்கு நேரம் இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் இந்த ஜாதக அமைப்பானது, ஒரு ஜோதிட சாஸ்திரமானது ஒரு உறுதுணையாக இருக்கிறது. அந்த வகையில இந்த 12 ராசிகளை புதுசா படிக்கிறவங்க இந்த 12 ராசிகளை மனப்பாடம் பண்ணிக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்லி பார்த்தா ஞாபகத்துக்கு வந்துடும். இப்படி வேகமாக சொல்வதற்கு மீண்டும் மீண்டும் பயிற்சி எடுத்து பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அடிப்படை தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு உயர்நிலை வகுப்பு வாட்ஸ்அப் வழி என்னால் அனுப்ப முடியும். அதனை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். வாட்ஸ்அப்ல வாங்க. இங்கே இந்த பதிவு, இந்த சேனல் நோக்கம் முழுக்க முழுக்க அடிப்படை பாடங்கள் இலவசம். மேஷங்க இப்படி புரிஞ்சுங்க, அந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இங்க சுருக்கமா சே அப்படின்னு எழுதுறேன். இந்த வீட்டின் அதிபதி செவ்வாய். அடுத்தபடியாக பாருங்க, இந்த வீட்டிற்கு அதிபதியும் செவ்வாய் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இது ஏதாவது ஒரு வழிமுறைகளை உள்ள வரணும் இல்லையா? ஆகையினால உங்களை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள நான் கொண்டு வரேன். அடுத்தது உங்களுக்கு இந்த ஆட்சி வீடுகள் சொல்லுவாங்க. இந்த வீட்டுக்கு அதிபதி இப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இதுதான் நவ கிரகங்கள். சரிங்களா? இது உங்களுக்கு நான் வேகமா சொல்லியிருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 12 ராசி பெயரை நான் டைப் பண்ணி எழுதிடுறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்க, இதே வீடியோ சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 12 ராசிகள் பெயர், நவ கிரகங்கள் பெயர் நான் அழகாக அதை எழுதிடுறேன். அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. வீடியோ பதிவு முதல் பாருங்க, பாடத்தை முதல் உள்வாங்கணும். புதிய நேயர்கள், புதுசாக அடிப்படை படிப்பவர்கள். அடுத்தது ரிஷபம். இந்த வீட்டு அதிபதி சுக்கிரன். அதே போல துலாமுக்கும் சுக்கிரன். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்படியே வரிசை இப்படி சொல்லிட்டே வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நான் சொல்ற முறை வந்து உங்க மனசுல சட்டுன்னு பதிவாயிடும். அதுதான் விஷயமே. அடுத்தது மிதுனம் பாருங்க. இந்த வீட்டின் அதிபதி, அது என்ன சார் அதிபதினா கிரக ஆதிக்கம். ஒரு இந்த சுற்று வட்டம் 360 டிகிரின்னு புரிஞ்சுக்கங்க. இந்த வான் மண்டலம் 360 டிகிரி. அதுல வந்து ஒவ்வொரு டிகிரியில 30 30 பாகை, டிகிரி பாகை என்பது, டிகிரி என்பது ஆங்கிலத்தில் சொல்றோம், பாகை என்பது தமிழ்ல. இது ஒண்ணுதான். சரி, நான் டிகிரின்னு சொல்லுவேன், சில சமயத்துல பாகைன்னு சொல்லுவேன். அப்போ இந்த 30 பாகை அப்படின்ற அளவுல 30 30 டிகிரிங்க, அந்த இடத்துல ஒரு கிரக ஆதிக்கம் இருக்குது. அதை என்ன பண்ணிருக்காங்க நம்ம முன்னோர்கள், ரவுண்டா நம்ம பார்க்க முடியாது, டக்குன்னு புரியாததுக்காக இது போல கட்டமாக அதை கொண்டு வந்துட்டாங்க. ஏன் இந்த மாதிரி கட்டம் ஏன் போடுறோம் அப்படின்னு சில பேருக்கு ஆரம்பத்துல உங்களுக்கு கேள்வி எழலாம். இதுதான் விஷயம். அப்போ இது போல கட்டமாக பார்க்கும்பொழுது மேஷம் ரிஷபம் இது மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து விட்டது. சரிங்களா? அடுத்தது இப்போ மிதுனத்துக்கு புதன் சொன்னா கன்னிக்கும் புதன், அவங்களுடைய ஆளுமை அந்த இடத்துல இருக்கு. போக போக நீங்க புரிஞ்சுக்கலாம். முதல்ல நோட்ஸ் எழுதுங்க. அடுத்தது கடகத்துக்கு அதிபதி சந்திரன், சிம்மத்திற்கு அதிபதி சூரியன், அடுத்தது தனுசுக்கு குரு. சரிங்களா? அடுத்தது மகரத்திற்கு இது இந்த குருவையும் பார்த்துக்குவோம், மீனத்துக்கும் குரு. அடுத்தது மகரத்துக்கு சனி பகவான், கும்பத்திற்கு சனி பகவான். எப்படி புரிஞ்சுக்குங்க. மேஷ வீட்டுடைய அதிபதி செவ்வாய் அப்படின்னு எழுதிக்கிறோம். ரிஷப வீட்டு அதிபதி சுக்கிரன், மிதுனத்திற்கு அதிபதி புதன், கடகத்திற்கு அதிபதி சந்திரன், சிம்மத்திற்கு அதிபதி சூரியன், கன்னி அந்த ராசியுடைய அதிபதி புதன். வீடு ராசினா ஒண்ணுதாங்க. சுக்கிரன் துலாம் அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன், விருச்சகம் அந்த வீட்டோட அதிபதி செவ்வாய், தனுசு அந்த வீட்டோட அதிபதி குரு, அடுத்தது மீனம் அந்த வீட்டு அதிபதி குரு தான். அடுத்தது மகரத்து கும்பத்திற்கும் அதிபதி சனி பகவான். எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக டிகிரி, இந்த டிகிரி சொன்னாலே 30 30 பாகை, அதை எப்படி கணக்கில் எடுக்கணும் அப்படிங்கறத எழுதிடுறேன், அதையும் பார்த்து நீங்க புரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, 0 டிகிரியில ஆரம்பித்து 30 டிகிரியில் இந்த ராசி முடியும். எது? மேஷம். அடுத்தது அப்படியே நான் வரிசையா வேகமா எழுதிட்டே வரேன். 30 to 60 இந்த ராசி, 60 டிகிரி டு 90, அப்படியே 30 30 ஆட் பண்ணிட்டே வரணும். அடுத்தது 90 டிகிரி டு 120, இது கடகம் ஆரம்பிக்கும். சிம்மம் எந்த டிகிரியில் ஆரம்பிக்குது? 120ல இருந்து 150 டிகிரி வரை உள்ளது. இந்த அளவுல 30 சேர்த்துக்கிறோம். இப்ப 150 இன்னொரு 30 கூட்டிக்கங்க, 150 டு 180 இதோடைய கன்னியோடைய பாகை அளவுங்க. அடுத்தது 180 டு 210, இது ஒரு 30 டிகிரி கூட்டினா 210 அப்படி புரிஞ்சுக்க. இன்னும் ஒரு 30 டிகிரி கூட்டுறோம். அப்படி பாருங்க, 210 டிகிரி டு 240 டிகிரி பாகை அப்படின்னா ஒன்று. அந்த டிகிரிக்கு வந்து இந்த மாதிரி சும்மா ஒரு ரவுண்டு இங்கே போட்டுருவோம், நம்பர் போட்டு இந்த மாதிரி ரவுண்டு குட்டியை மேலே போடுறீங்களா, அதை நம்ம டிகிரி பாகைன்னு அதை குறிக்கிறோம். அடுத்தது 240 இது ஆரம்பிக்குது. எது? தனுசு. இது கூட 30 கூட்டினா 270. பிறகு மகரம் 270ல இருந்து 300, கும்பம் 300ல இருந்து 330, மீனம் 330ல இருந்து 360ங்க. நான் சொன்னேன் இல்லையா 360 பாகைன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் பர்ஃபெக்டா. இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா 12 ராசிகளை புரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த வீட்டு அதிபதிகள், அந்த வீட்டோட ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கங்களேன். இப்ப உங்க வீட்டுக்கு நீங்க தானே எஜமானர், அது போல இந்த மேஷ வீட்டுக்கு செவ்வாய் தான் எஜமானர். அந்த வீட்டுக்கு அவருடைய சொந்த வீடுன்னு சொல்லுவோம். இது வந்து ஆட்சி. இப்ப இதுல வந்து கூடுதலா நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்சி வீடுகள். இது எப்படி எழுதிக்கலாம்னா கிரகங்களின் ஆட்சி வீடுகள். இதுல வந்து இன்னொரு பாயிண்ட் புடிச்சுக்கோங்க. சூரியன், நம்ம இந்த கிரக வரிசை சொல்றோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், 7 கிரகங்கள் சொல்லியாச்சு. ராகு கேது என்னங்க ஆச்சுன்னா அது வந்து நிழல் கிரகங்கள், அது வந்து உருவம் கிடையாது, அது நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் இப்ப எழுதிக்கோங்க. சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள். அப்போ ராகு கேதுக்கு வீடு உண்டா இல்லையா?
இதை அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். ராகு கேதுக்கு வீடு, சொந்த வீடு உண்டா இல்லையா, அதை எப்படி எடுத்துக்கலாம், அதுக்கு பலன் சொல்லும்போது எப்படி சொல்லணுன்றது அடுத்த பதிவில் சொல்றேன். இப்பொழுது இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது ஆண் பெண். இப்போ இந்த ஒவ்வொரு ராசியும் நான் வந்து ஆண் பெண்ணா அப்படின்றது குறிக்கிறோம், சரிங்களா? சிவசக்தின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இந்த பிரபஞ்சமானது இந்த ஒரு இரு கூறுகள்ல தான் அடங்கி இருக்குது. ஆண் பெண்ன்ற ஒரு மகாசக்தியில தான் அடங்கி இருக்கிறது, சரிங்களா? அப்போ இந்த முதல் வீடுன்றது பார்த்தீங்கன்னா ஆண். நாங்கள் சின்னதாக அழகாக எழுதுறேன். இது வந்து ஆண் ராசிங்க, மேஷம். அடுத்த ராசி வந்து பெண். பெண். இது மாதிரி மாற்றி மாற்றி எழுதிட்டே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ராசியும் ஆண் பெண்ணுங்கிறது கிடைச்சிரும். இப்போ இது வந்து ஆண், இது வந்து பெண். இந்த ராசி ஆண், இந்த ராசி பெண். அங்க ராசி பேரை பார்த்துக்குங்க. இப்போ இது ஆண், சரியா? அடுத்தது இது பாருங்க பெண். மீண்டும் இங்கே ஆண் பெண் ஆண் பெண். இப்படி 12 ராசிகளை 6 ராசிகள் ஆண் ராசிகள், 6 ராசிகள் பெண் ராசிகள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதையும் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்றேன், சரிங்களா? ஆண் ராசிகள் என்னென்ன அப்படின்றது கீழே கொடுக்குறேன், பெண் ராசிகள் என்னென்ன. இது வந்து இப்போ பாடம் வகுப்புன்றதுனால வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கும். நீங்கள் சுருக்கமாக புரிஞ்சுக்கணும், ஆனால் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுதான் விஷயங்க. எனவே எப்படி ஆண் பெண் ஆண் பெண்ன்றதை நீங்கள் அழகாக தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தை சொல்லணும், ஒரு ஜாதகத்தை எடுத்தால் பலன் சொல்லணும். பலன் சொல்றதுக்கு அடிப்படை ஜோதிட விதிமுறைகள் தெரியணும் உங்களுக்கு. இந்த யூடியூப்ல நிறைய பேர் இந்த அடிப்படை ஜோதிட பாடங்கள் தேடி இருப்பீங்க படிக்கிறதுக்கு. அப்போ இந்த channel SN Ganapathi Tamil horoscope, இந்த சேனல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதற்கு இந்த பாடங்கள் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் படிக்கணும். என்னோட யூடியூப் சேனலில் அடிப்படை ஜோதிடம் முழுக்க ஃப்ரீ, ஃபுல்லாக நீங்கள் படிக்கணும். வாரம் வாரம் ரெண்டு ரெண்டு வீடியோ வரப்போகுது. படிக்கணும்னு நினச்சின்னா நம்முடைய இந்த சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியல, பெல் பட்டனில் ஆல் பட்டன் கிளிக் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்த பதிவு ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் நீங்கள் 6லேருந்து 8 மணிக்குள்ள பதிவு நம்ம பதிவை எதிர்பார்க்கலாம், சரிங்களா? அப்பிறகு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும். இந்த ஜோதிட பாடம் படிப்பவர்கள் நீங்கள் வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஜோதிடம் தெரியுமா அல்லது புதுசாக ஜோதிடம் படிக்கிறீங்களா, எது வந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே ஜோதிடம் படித்தவர்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் என்னோட இன்னொரு சேனல் இருக்குது, அந்த சேனல் லிங்க் அனுப்புகிறேன். அடிப்படை உயர்நிலை, சரிங்களா? அடிப்படை தாண்டி உயர்நிலை படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அடிப்படைனா முழுக்க முழுக்க எந்த சேனலில் தான் இருக்குது. முழுசாக நான் உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி போர்டு போட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்கறதுக்கு நான் முழு மனசோட ஒரு அர்ப்பணிப்போட நான் மக்களுக்காக நான் இதை கொடுக்குறேன். நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து பார்த்து கொண்டே வாருங்கள். என்னை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். நான் பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக ஜோதிஷ வித்யாபதியாக நிறுவனத்தில் ஜோதிட பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகிறேன். மேலும் இப்பொழுது ஜூம் மீட்டிங் வழியாகவும் வகுப்புகளை எடுத்துட்டு வரேன்.
தொலைபேசி வழி, வாட்ஸ்அப் வழியாகவும் ஜாதக பாடங்கள் ஆலோசனை சொல்லிட்டு வரேன். வாட்ஸ்அப்லேயே ஜாதக பாடம், உயர்நிலை வகுப்பு, முதுநிலை வகுப்பு, வாட்ஸ்அப் பாடம் அனுப்பிட்டு வரேன். நிறைய ஸ்டூடெண்ட் என்கிட்ட படிச்சுட்டு வராங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் நேரடி பயிற்சியில் படித்து முடித்து பலர் இப்போ வந்து ஜாதகமே பார்த்துட்டு வராங்க. இது இன்னும் சில பேர்ல வந்து இன்னும் என்கிட்ட கண்டினியூவாக சில விஷயங்களை கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அடுத்த வருஷம் அவங்க அலுவலகம் வைக்க போகிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க என்கிட்ட படித்து. அது போல நேரத்தெல்லாம் வர பதிவுகளை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். சரிங்களா? எனவே என்னுடைய 10 வருட அனுபவம், ஏற்கனவே நான் ஒரு டீச்சராக இருந்திருக்கிறேன், பள்ளி ஆசிரியராக, இப்போ அஸ்ட்ராலஜி டீச்சராகவும் இருக்கிறபடினால உங்களுக்கு தெளிவாக என்னால் வகுப்புகளை புரியும்படி சொல்லித்தர முடியும் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக. அடுத்த பதிவில் ராசிகளின் தன்மை முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். ராசிகளின் தன்மைன்றது பல பிரிவு இருக்குதுங்க. உதாரணத்துக்கு இது வந்து என்ன உருவம், ராசிகளோட உருவம் என்னென்ன, ராசிகளோட தன்மை, அதோட குண அதிசயம், இப்போ மேஷ ராசிக்காரர்கள் அவருடைய தன்னோட குணத்துல எப்படி நடந்துக்குவாரு, இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் உள்வாங்கிக்கணும். இது அப்பதான் உயர்நிலை வகுப்பு, இந்த அடிப்படை முடிச்சுட்டு உயர்நிலை வரும்போது பலன் தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? நிறைய விஷயங்களை இந்த அடிப்படையில் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இப்போ ஒவ்வொரு ராசியோட குணாதிசயங்கள் மற்ற விஷயங்களை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.